கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த கால வேளையில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோபின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நம்பிக்கை உண்டாயிருக்கிறதினால் திடனாயிருப்பீர், தோண்டி ஆராய்ந்து சுகமாய் படுத்துக் கொள்வீர். தேவனுடைய பிள்ளைகளை நம்பிக்கையை குறித்து இந்த இடத்துல பேசுகிறது தேவனுடைய வசனம். கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கையை குறித்து இந்த தேவனுடைய வார்த்தை விளக்குகிறது. யோபனுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் அசையாமல் கர்த்தருக்காக நற்சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறதற்கு காரணம் என்ன? கர்த்தர் மேல் வைத்திருந்த அசையாத நம்பிக்கை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் பின்வாங்க கூடாது. ஏனென்றால் இந்த கடைசி காலத்துல அநேக பேர் பின்வாங்கி போவார்கள். இந்த கடைசி காலத்தில் அநேக பேர் விசுவாசத்தை விட்டு போவார்கள். அநேக பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், கடைசி காலத்தின் கடைசி காலங்களின் ஒரு எச்சரிக்கையின் வார்த்தை அது. ஆமீன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, எப்படிங்க இந்த கர்த்தருக்குள் வைத்திருக்கிறதான, இந்த கர்த்தர் மேல் வைத்திருக்கிறதான இந்த நம்பிக்கையிலே திடனாய் இருப்பது கர்த்தரோடு கூட கொண்டிருக்கிற ஒரு தொடர்பின் வழியாகத்தான். என்றால் வேத வசனத்தை வாசிக்கிறதுனாலதான் ஆண்டவர் மேல் வைத்திருந்ததான ஒரு பெரிய நம்பிக்கை யோபுனுடைய வாழ்க்கையில ஒரு மகா பெரிய உறவாக இருந்தது. ஒரு பெரிய மகா பலனாக உறவாக அது இருந்தது. ஆகவே தான் தன்னுடைய சொந்த மனைவியை கேலி பரியாசம் பண்ணினாலும், தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று பரிகாசம் பண்ணினாலும், யோபனுடைய சிநேகிதர்களும் கூட யோபை பரியாசம் பண்ணினாலும், ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை திடனாயிருந்ததினாலே யோபு எந்த காலகட்டத்திலையும் அசைக்கப்படவில்லை. இந்த கால வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரோடு கூட உறவு கொண்டிருங்க, வேத வசனத்தோடு கூட உறவு கொண்டிருங்க. உங்களை டிஸ்கரேஜ் பண்ணி, உங்களை தரகுறையாக பேசி, உங்களை ஒன்றுமில்லாமல் உங்களை பேசுகிறவர்களோடு கூட, உங்களை தரைகுறையாக பேசுகிறவர்களோடு கூட சேராதீங்க. உங்களை மட்டமாக எடை போட்டு உங்களை கீழ்த்தரமாய் பேசுகிறவர்களை, உங்களை கீழ்த்தரமாய் பார்க்கிறவர்களோடு கூட சேராதீங்க. உங்களை பரிகாசம் பண்ணுகிறவர்களோடு கூட சேராதீங்க. காரணம், கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முதலாவது சங்கீதம் சொல்லுகிறது, துர்மார்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தின் மேல் தியானமா இருக்கணுமா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நம்பிக்கையில திடனாயிருந்து கர்த்தருக்காக நற்சாட்சியாக நிற்கிறதற்கு ஒரே ஒரு வழி ஆண்டவரோடு கொண்டிருக்கிறதான உறவுதான். இன்னைக்கு உங்க நம்பிக்கை யார் மேல இருக்கிறதுங்க? இன்னைக்கு யாரை நீங்க நம்பி இருக்கிறீங்க? கர்த்தரை நம்புங்க, உங்க வாழ்க்கையில நீங்க திடனா இருப்பீங்க. கர்த்தரை நம்புங்க, உங்க வாழ்க்கையில திடனா இருப்பீங்க. ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க. கடைசி நாட்கள் இது. உங்களை ஒன்றுமில்லாதது போல் உங்களை சித்தரித்து காண்பிக்கிறவர்களோடு கூட சேராதீங்க. காரணம், அது ஒரு பெரிய சோர்வில் உங்களை தள்ளிவிடும். எப்பொழுதுமே உங்களை உற்சாகப்படுத்தும் அபிஷேகத்தில் நிறைந்திருங்க, பரிசுத்தாவியில் நிறைந்திருங்க, கர்த்தருடைய வார்த்தையை வாசிங்க, தியானம் பண்ணுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சத்துருவானுடைய தந்திரம் என்ன தெரியுமா? என்னதான் நீங்கள் ஆசீர்வாதமா இருந்தாலும் உங்களை ஒன்றுமில்லாதது போல உங்களை சித்தரித்து உங்களுக்கு காண செய்து உங்களை சோரை செய்கிறது தான். ஜாக்கிரதை. 1 பேதுரு 5:8 சொல்கிறது, பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா. எவ்வளவு கர்த்தர் ஆசீர்வதித்தாலும், எவ்வளவு கர்த்தர் உயர்த்தினாலும், ஒன்றுமில்லாதது போல உங்களை சித்தரித்து காட்டி உங்களை சோரை செய்ய வைக்கிறது தான் பிசாசின் தந்திரம். ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கையில ஒருபோதும் பின்வாங்காதீங்க. கர்த்தருக்குள் உறுதியா இருங்க. என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், எத்தனை பேர் உங்கள் விசுவாசத்தை குறித்து, உங்கள் பரிசுத்த வாழ்க்கை குறித்து, உங்கள் ஜெப வாழ்க்கை குறித்து தரகுறையாக பேசினாலும் ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கையை ஒருபோது இழந்து விடாதீங்க. ஆண்டவர் உங்களை சாட்சியாக நிறுத்துவாரு. 2 மடங்கு என்ன, பல மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவாரு. அநேக பேருக்கு முன்மாதிரியாக நிறுத்துவாரு. யோபுவை போல கர்த்தர் அநேக பேருக்கு ஒரு முன்மாதிரியான ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இவர்களுடைய விசுவாச வாழ்க்கை தடுமாறி கொண்டிருந்தால், இவர்களுடைய விசுவாசமும் இவர்கள் விசுவாச வாழ்க்கையும் தடுமாற்றத்திற்குள் கடந்து போய் கொண்டிருந்தாலும், இவர்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையில் திடனாக இருக்கட்டும். இவர்களை உறுதிப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தும். இவர்களை ஒன்றும் இல்லை என்று கேலி பரியாசம் பண்ணி, இவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்றும் இல்லை என்று இவர்களை தரகுறையாக சித்தரித்து இவர்களை சோரை செய்கிற எல்லா சத்துருவின் சதிகளை இயேசுவின் நாமத்தில் கேன்சல் பண்ணி ஜெபம் பண்றேன்.
இவர்களை பலப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதியும். எந்த இடத்துல தலைகுனிய வைக்க சத்துருவானவன் நினைக்கிறானோ அதே இடத்துல இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. கர்த்தருக்காக ஒரு ஜீவனுள்ள சாட்சிகளாக இவர்கள் வாழட்டும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். கர்த்தருடைய மனதிற்கும் வெளிப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.